உத்தரப்பிரதேஷ் இந்த மாநிலத்துடைய பெயரை கேட்டாலே அதிகமாக பாப்புலேட்டான ஒரு ஸ்டேட்டு, பொருளாதாரத்துலேயும் வளர்ச்சியிலையும் பின்தங்கின ஒரு மாநிலம், அதே மாதிரி கும்பமேளாவை கொண்டாடிய ஒரு மாநிலம், பாபர் மசூதி இடிக்கப்பட்ட ஒரு மாநிலம், அங்கே ராமருக்கான ஒரு கோயிலை கட்டி எழுப்பிய ஒரு மாநிலம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு இமேஜஸ் தான் நமக்கு கண்ணு முன்னாடி வரும். ஆனால் இதெல்லாம் கடந்து உத்தரப்பிரதேஷுக்கு ஒரு பெரிய அளவுக்கான வரலாறுங்கிறது இருக்குது. அதே மாதிரி ஒரு பெரிய அளவுக்கான சிக்னிஃபிகண்ட்டான இம்பார்ட்டன்ஸும் இருக்குது. அதை தான் இன்றைக்கி நம்ம டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். ஆனால் அந்த சிக்னிஃபிகன்ஸை தாண்டி பல சறுக்கல்களையும் உத்தரப்பிரதேஷ் தொடர்ந்து சந்திச்சுக்கிட்டே இருக்குது அதோடைய வரலாறு முழுக்க. உத்தரப்பிரதேஷ் வரலாற்றிலேயே முதல் முறையாக இருமுறை தொடர்ந்து முதலமைச்சராக இருக்கார் யோகி ஆதித்யநாத். ஆனால் உத்தரப்பிரதேஷுடைய வரலாறில் தொடர்ந்து நிலையான ஆட்சி செஞ்ச முதலமைச்சர்கள்ங்கிறவங்க ரொம்ப குறைவு. பெரிய அளவுக்கான சரிவுகளை சந்தித்து சந்தித்து தான் அங்கே இருக்கக்கூடிய அரசியல் அதிகாரம், ஆட்சி நிலைப்பாடு அப்படிங்கிறதெல்லாம் இருந்திருக்கு. இப்படி ரோலர் கோஸ்டர் ரைடு மாதிரி ஏறி இறங்கி தொடர்ந்து வளர்ச்சியை நோக்கி போராடிக்கிட்டே இருக்கக்கூடிய உத்தரப்பிரதேஷுடைய முழுமையான வரலாறு தான் என்ன, என்ன மாதிரியான சவால்களை உத்தரப்பிரதேஷ் சந்திச்சுக்கிட்டு இருக்கு, அங்கே இருந்து எப்படி பயணிக்கணுங்கிற ஒரு தெளிவோட உத்தரப்பிரதேஷ் இருக்குது அப்படிங்கிறத இன்றைக்கி நம்ம டீட்டெயிலாக பார்த்துடலாம். Welcome to Big Bang Bogan. நான் உங்கள் போகன். மாநிலங்களின் வரலாறுல நாம் இன்றைக்கி பார்க்க போகிறது உத்தரப்பிரதேஷ். வாங்க. எப்போவுமே அதிக கூட்டமாக இருக்கக்கூடிய சாலை வீதிகள், ரொம்ப பக்திமயமாக இருக்கக்கூடிய நகரங்கள், இதுதான் UP உடைய அடையாளமாக நமக்கு கண்ணு முன்னாடி வரும். ஆனால் இதை தாண்டி பல இன்ட்ரெஸ்டிங்கான ஃபேக்ட்ஸ்லாம் கூட UP யில் இருக்குது. உத்தரப்பிரதேசங்கிறது பீகாருக்கு அப்புறமா வித்தியாச வித்தியாசமான ஸ்கேம் நடக்கக்கூடிய ஒரு இடமா இருக்குது. ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு சிலதெல்லாம் பார்க்கலாமே. ஒரு வருஷத்துக்கு டூப்ளிகேட்டாக ஒரு போலீஸ் ஸ்டேஷனையே ஒருத்தங்க நடத்தியிருக்காங்க. 3-4 பேர் சேர்ந்து ஒரு பழைய ரப்பர் ஃபேக்ட்ரியில் இருக்கக்கூடிய ஒரு சின்ன இடத்த எடுத்து அதுலேயே ஒரு டூப்ளிகேட் செல்லு ஜெயிலையும் உருவாக்கி ஒரு போலீஸ் ஸ்டேஷனையே நடத்தியிருக்காங்க ஒரு வருஷத்துக்கு. அங்கே இருக்கக்கூடிய ஊர் மக்களெல்லாம் மிரட்டி காசு வாங்குற வேலையை செஞ்சுருக்காங்க. கொஞ்சம் பேராசை தான் அவங்கள போட்டு கொடுத்துருக்கு. ஒரு விவசாயியோட மகனை போதைப் பொருள் வச்சுருந்ததா பொய் வழக்கு போட்டு, இவங்களே பொய், ஆனால் அவங்களே ஒரு பொய் வழக்கு போடுறாங்க. பொய் வழக்கு போட்டு ஜெயிலில் வந்து தூக்கி அடைச்சி வச்சுருக்காங்க. இவனை ரிலீஸ் பண்ணணும்னா 6 லட்ச ரூபா வேணும் அப்படின்னு அவர்கிட்ட பேரம் பேசியிருக்காங்க. எப்படியோ கடனை உடனே வாங்கி 6 லட்ச ரூபா கட்டிட்டார். ரிலீஸ் பண்ணிட்டாங்க. என்னோட கேட்ட உடனே 6 லட்சம் கொடுத்துட்டான் அப்படின்னு நானும் ரவுடி தான் படத்தில் வர்ற மாதிரி இன்னும் எக்ஸ்ட்ரா கேட்கலாம் போலையே அப்படின்னு சொல்லி மறுபடியும் அவனை அரெஸ்ட் பண்ணி உள்ளே வச்சு இந்த வாட்டி ரிலீஸ் பண்ணால் 10 லட்ச ரூபா வேணும் அப்படிங்கிற மாதிரி கேட்டிருக்காங்க. என்ன இவ்வளோ அதிகமாக கேட்குறாங்க, இதை நம்ம உடனே சீனியர் ஆஃபீஸ் கிட்ட கம்ப்ளைண்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்லி சீனியர் ஆஃபீஸர்ஸுக்கிட்ட போய் கம்ப்ளைண்ட் பண்ணுறதுக்காக போய் சொன்னப்போ தான் இப்படி ஒரு போலீஸ் ஸ்டேஷனே இல்லைடா இங்கே அப்படிங்கிறதே அவங்களுக்கு தெரிஞ்சிருக்கு. அதுக்கப்புறமா தான் அவங்கள அப்படியே கொத்தா பிடிச்சி ஜெயிலில் அடைச்சி வச்சுருக்காங்க. ஒரு வருஷம் அப்படி ஒன்று நடந்துச்சுங்கிறதே அவங்களுக்கு தெரியல. இதே மாதிரி எஜுகேஷன்லேயும் ஏகப்பட்ட ஸ்கேம்ஸ் அப்படிங்கிறது UP யில் நடந்திருக்கு. போலீஸ்க்கான எக்ஸாம் ஆகட்டும், கிராமிய அலுவலர்களுக்கான எக்ஸாம்ஸ் ஆகட்டும், இதில் எல்லாத்துலேயுமே பயங்கரமாக காசு வாங்கிட்டு கொஸ்டின் பேப்பர் அப்படிங்கிறத லீக் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறது ரீசெண்டாக ஒரு ஸ்கேமில் வெளியில் வந்துச்சு. இது எல்லாத்தையும் விட மோசமான ஸ்கேம் ஒன்று இருக்குது. என்ன தெரியுமா? தெகிடி படத்தில் பார்த்துருக்கீங்களா?
ஒருத்தனுக்கே தெரியாமல் அவன் பேரில் இன்சூரன்ஸுங்கிறத போட்டு அவனை போட்டு தள்ளிட்டு அந்த இன்சூரன்ஸ் அமௌண்ட் எடுத்துப்பாங்கல்ல, அதே மாதிரியான வேலைங்கிறது ரியல் லைஃப்பில் உத்தரப்பிரதேசில் நடந்திருக்கு. அந்த ஸ்கேமில் ஈடுபட்டதே இன்சூரன்ஸ் கம்பெனியில் இருந்த ஊழியர்கள் தான் அப்படிங்கிறது அதுக்கப்புறமா விசாரணையில் கண்டுபிடிச்சாங்க. இப்படி வித்தியாச வித்தியாசமான ஸ்கேம்ஸ் மட்டும் இல்லை, அமெரிக்காவுக்கு அடுத்து பெரிய அளவுக்கான கன் கல்ச்சர் இருக்கக்கூடிய ஒரு ஸ்டேட் எதுன்னா அது UP தான். UP இல் போலீஸை விட அதிகமான துப்பாக்கிகள் மற்றவர்கள்கிட்ட இருக்கான். நீங்கள் சாதாரணமாக ஒருத்தர்கிட்ட பேசிகிட்டு இருப்பீங்க, ஆனால் அவர் பேக்கெட்டில் வந்து ரிவால்வர் அப்படிங்கிறது இருக்கும், நாட்டு துப்பாக்கிங்கிறது இருக்கும். இப்படி இஷ்டத்துக்கு துப்பாக்கிகளை வச்சு சுற்றிக்கிட்டு இருக்கக்கூடிய ஒரு ஊராக ஊபிங்கிறது இருக்குது. இங்கே நம்ம ஊரில் மாநாடு நடந்தால் பாட்டில் தர்றாங்களே, அதே மாதிரி அங்கே மாநாடு நடந்தால் துப்பாக்கிகளை கொடுக்கறது தான் அங்கே வழக்கமாக இருக்குமா. அந்த மாதிரி தொண்டர்களுக்கு துப்பாக்கிகளை வாரி இறைக்கக்கூடிய கட்சிகள் வந்து UP யில் இருக்குது. இப்படி அதிகமாக கன் கல்ச்சர் இருக்கிறதுனால அதிகமாக க்ரைம்ஸ் நடக்கக்கூடிய ஒரு மாநிலங்களில் ஒன்றா இருக்குது உத்தரப்பிரதேஷ். இந்த குற்றங்களில் இப்போ சமீபமாக எது அதிகமாக இருக்குது அப்படின்னா ரிலீஜியஸ் பேஸ்டான கிரைம்ஸ் தான் ரொம்ப அதிகமாக இருக்குது. ஹேட்ரட் சம்மந்தப்பட்ட கிரைம்ஸுங்கிறது அதிகமாக இருக்குது. அதுவும் கடந்த சில வருடங்களில் ஏற்கனவே இருந்த குற்றங்களை விட 5 மடங்கு அதிகமாக இருக்குது அப்படின்னு புள்ளி விவரங்கள் சொல்லுது. இந்த மத ரீதியான குற்றங்களில் ரொம்ப முக்கியமான குற்றமாக இருக்கிறது எதுனா பசு பாதுகாப்பு குற்றங்கள் தான். ஏன்னா பசு வந்து எங்களுடைய தெய்வம், பசு வந்து நாங்கள் புனிதமாக பார்க்குறோம், பசுவை கொல்றதை வந்து நாங்கள் வந்து கண்டிப்பாக தடுப்போம் அப்படின்னு சொல்லி பசு ரக்ஷாஸ்ன்னு சொல்லிக்கக்கூடிய ஒரு சில குழுக்கள் வந்து இப்படி ஒரு கோரமான கொடூரமான கொலை சம்பவங்களை தொடர்ந்து ஈடுபடுறாங்க. வேற எங்கேயாவது ஏதாவது ஒரு சம்பவம் நடந்தால் கூட அதை காரணமாக வச்சு இப்படி கொலை சம்பவங்களை ஈடுபடக்கூடியவங்க UP யில் அதிகமாகிட்டு இருக்காங்க அப்படிங்கிறது ரொம்ப கவலை அளிக்கக்கூடிய ஒன்றா இருக்குது. சமீபத்தில் பார்க்கணும்னா பஹல்காம் அட்டாக் நடந்துச்சுல, அந்த பஹல்காம் அட்டாக்குக்கு பழி தீர்க்கணும் அப்படின்னு சொல்லி உத்தரப்பிரதேசத்தில் பல வயலன்ஸ் நடவடிக்கைகள் நடந்துச்சு. அதில் ஒரு இஸ்லாமியர் படுகொலை செய்யவும் பட்டார். இது பதிவு செய்யப்பட்ட ரெக்கார்ட்ஸ் படி நமக்கு கிடைக்கிது. அதை தாண்டி இன்னும் எவ்வளோ வயலன்சஸ் அங்கே நடக்குது அப்படிங்கிறத நம்மளால் உறுதியாக சொல்ல முடியல. கிட்டத்தட்ட 2,40,928 சதுர கிலோமீட்டர் கொண்ட ஒரு மாநிலம் தான் உத்தரப்பிரதேஷ். சைஸுக்கு கம்பேர் பண்ணி சொல்லணும் அப்படின்னா இது ஒரு மினி யுனைடெட் கிங்டம், அந்த அளவுக்கு ஒரு பெரிய மாநிலம் இந்த மாநிலம். கிட்டத்தட்ட 23 கோடி மக்கள் உத்தரப்பிரதேசத்தில் இருக்காங்க. இந்தியாவுடைய ஒட்டுமொத்த பாப்புலேஷனில் 16% உத்தரப்பிரதேசத்தில் உடைய பங்களிப்பு தான் இருக்குது. இவ்வளோ பெரிய மாநிலமாக இந்தியாவில் இருக்கக்கூடிய உத்தரப்பிரதேசத்தில் அரசியல் போக்குங்கிறது எப்படி இருக்குது? அது பல கலவைகள் சார்ந்ததாக இருக்குது. தொடர்ந்து பல முறை ஒரு வருஷத்துக்கு ஒரு வருஷத்துக்கு 25 நாளைக்கெலாம் வந்து முதலமைச்சர்களாக இருந்திருக்காங்க. அந்த அளவுக்கு ரொம்ப அன்ஸ்டேபிளான கவர்மெண்ட்ஸ் தான் உத்தரப்பிரதேச தொடர்ந்து ஆட்சி செஞ்சுருக்கு. அது முத முதல்ல உடச்சி முழுமையாக, அதாவது 5 வருட ஆட்சியை முழுமையாக செஞ்சவங்க யாருன்னா மாயாவதி தான். அதுக்கப்புறமா பெரிய அளவுக்கான ஒரு சாதனை அப்படிங்கிறது யோகி ஆதித்யநாத் அவர்களுடைய தலைமையில் நடந்திருக்கு. இருமுறை வந்து தொடர்ந்து முதலமைச்சராக அவர் தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கார். ஆனால் இப்படி பொலிட்டிக்கல் அன்ஸ்டெபிலிட்டி அப்படிங்கிறது UP யில் இருந்திருக்கு இல்லையா? ஆனால் ஒரு காலகட்டத்தில் இந்தியாவுக்கே அரசியலில் வழிகாட்டியாக இருந்த ஒரு மாநிலம் உத்தரப்பிரதேஷ். எமர்ஜென்சி அப்படிங்கிறது இந்தியாவை இருட்டில் வைத்திருந்த காலகட்டம்.
அந்த எமர்ஜென்சியை உடச்சிக்கிட்டு இந்தியாவுக்கான விடுதலையை கொடுத்தவர் ஜெயபிரகாஷ் நாராயணன். அவர் உத்தரப்பிரதேசில் இருந்து பிறந்து வந்த ஒரு அரசியல் தலைவர். எமர்ஜென்சிக்கு அப்புறமா இந்தியாவுக்கான வெரி ப்ரொக்ரெசிவான ஒரு ஆட்சியை தரப்போகிற கூட்டணி அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்பை உருவாக்கின கூட்டணிக்கு மிகப்பெரிய அளவுக்கான காரணக்கர்த்தாவாக இருந்தவர் விபி சிங். இந்தியாவுடைய பிரதமராக அவருடைய ஆட்சி காலகட்டம் குறுகிய காலமாக இருந்தாலும் மிக முக்கியமான ஒரு ஆட்சி காலகட்டமாக அது இருந்துச்சு. அந்த விபி சிங்கும் இதே உத்தரப்பிரதேசிலிருந்து பிறந்து வந்தவர் தான். பீகாரில் மிக முக்கியமான தலைவராக பார்க்கப்படக்கூடிய லாலு பிரசாத் அவர்கள், இதே UP யில் மிக முக்கியமான தலைவராக பார்க்கப்பட்ட முலாயம் சிங் அவர்கள், ஒரிசாவில் மிக முக்கியமான தலைவராக பார்க்கப்பட்ட நவீன் அவர்கள், இவங்க எல்லாருமே ஒரு கட்சியிலிருந்து பிரிந்து பல கட்சிகளாக உருவானவங்க. அந்த கட்சியுடைய பேர் ஜனதாதள். மக்களுக்கான கட்சியாக உருவாக்கப்பட்ட அந்த கட்சி தான் இன்றைக்கி பல கட்சிகளாக பிரிஞ்சது. அந்த கட்சிக்கு அடித்தளம் அமைச்சவர் விபி சிங். அது அமைக்கப்பட்ட மாநிலம் உத்தரப்பிரதேசம். உத்தரப்பிரதேசத்திலிருந்து உருவான அந்த எழுச்சி தான் இந்தியா முழுமைக்குமே பயணப்பட்டுச்சு. இந்தியா முழுமைக்கும் இருந்து தெலுங்கு தேசம் பார்ட்டி, திராவிட முன்னேற்ற கழகம்னு பல கட்சிகளை ஒன்றிணைத்து மக்களுக்கான ஒரு அதிகாரத்தையும் ஆட்சியையும் உருவாக்கணும் அப்படின்னு ஒரு முயற்சியோட அதை செயல்படுத்தி காட்டினாங்க. ஆனால் அது ரொம்ப நாளைக்கு நீடிக்காமல் போயிடுச்சு. அதுக்கு காரணம் ரத யாத்திரை. திரு அத்வானி அவர்கள் ரத யாத்திரையை வந்து தொடங்கின சமயத்தில் பீகாருக்குள்ளே நீங்கள் வந்தீங்கன்னா அரெஸ்ட் பண்ணுவேன்னு சொன்னார். அப்போது வந்து சிஎம்மாக இருந்த லாலு பிரசாத் அவர்கள் ஜனதா தள் அவர் இருந்த சமயத்தில் அது நடந்துச்சு. அதே மாதிரி அரெஸ்ட் பண்ணியும் காமிச்சார். பாரதிய ஜனதா பார்ட்டியுடைய ஆதரவுங்கிறது அந்த கூட்டணிக்கு அப்போ தேவையாக இருந்துச்சு ஆட்சி செய்கிறதுக்கு. அத்வானி அவர்களை அரெஸ்ட் பண்ணிட்டாங்க அப்படிங்கிறதுனால தன்னுடைய ஆதரவை வந்து பிஜேபி வாபஸ் வாங்குச்சு. அதனால தான் அந்த ஆட்சி அப்படிங்கிறதே கவிழ்ந்து போச்சு. இதுதான் வரலாறு. அந்த போராட்டம்ங்கிறது சட்டத்துக்கு புறம்பானது அப்படின்னு சொல்லி தன்னுடைய ஆட்சியை கலைக்கப்படலாம்ங்கிற வாய்ப்பு இருந்தும் அதை பற்றி கவலையப்படாமல் போலீஸை வச்சு தடியடி செஞ்சு அந்த கூட்டத்தை கலைத்து சட்டத்தை காப்பாற்றின ஒரு முதல்வராக அவர் இருந்தார். இப்படி செக்குலரிசமுக்கு அடையாளமாக திகழ்ந்த ஒரு மாநிலம்தான் உத்தரப்பிரதேசம். ஆனால் இன்றைக்கி அந்த அரசியலுங்கிறதுடைய முகமே டோட்டலாகவே மாறிடுச்சு. உலகளவில் புல்டோசர் பாலிடிக்ஸ் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய ஒரு டேர்முக்கு உத்தரப்பிரதேசம் தான் இன்றைக்கி முன்னுதாரணமாகவே மாறியிருக்கு. அதாவது அரசுக்கு எதிரான போராட்டங்களை முன்னெடுக்கிறவங்க, எதிர்ப்பு குரலை எழுப்புறவங்க, குறிப்பாக மைனாரிட்டிஸாக இருக்கிறவங்க, அவங்க எல்லாருடைய வீடுகள் குறிவைக்கப்பட்டு சட்டத்துக்கு புறம்பாக நீங்கள் வீடு கட்டியிருக்கீங்கன்னு சொல்லி புல்டோசரை வச்சு அவங்க வீடுகள் இடித்து தரமட்டமாக்கப்படுது. உத்தரப்பிரதேசத்தில் தொடங்கின இந்த மாதிரியான ஒரு நடவடிக்கை அப்படிங்கிறது பக்கத்தில் அதுக்கப்புறமா பீகாருக்கு போச்சு. அதே மாதிரி வந்து அசாம்லேயும் கூட இப்போ சமீபத்தில் பண்ணாங்க. இப்படி தொடர்ந்து புல்டோசரை வச்சு ஒரு பாலிடிக்ஸ் நடக்குது இல்லையா, அதை தான் புல்டோசர் பாலிடிக்ஸ் அப்படின்னு சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. இப்படி டோட்டலாக உத்தரப்பிரதேசுடைய அரசியல் முகம்ங்கிறதே மாறி இருக்குது. அதனால் என்ன மாதிரியான விளைவுகள் ஏற்பட்டிருக்கு அப்படிங்கிறதெல்லாம் டீட்டெயிலாக பார்க்கணும் அப்படின்னா நம்ம அதுக்கு உத்தரப்பிரதேசுடைய வரலாறுலேருந்து தொடங்கணும். 1947 இந்தியா சுதந்திரம் அடையிறதுக்கு முன்னாடி வரைக்கும் உத்தரப்பிரதேசுடைய பேருங்கிறது யுனைடெட் ப்ராவின்ஸ், பிரிட்டிஷ் ரூலுக்கு கீழே.
ஆக்ரா அப்புறம் அவுத் அப்படிங்கிற ரெண்டு ப்ராவின்சஸை, சமஸ்தானங்களை ஒன்றா இணைச்சு யுனைடெட் ப்ராவின்சஸ் அப்படிங்கிற ஒன்றிணைக்கப்பட்ட சமஸ்தானத்தை பிரிட்டிஷ் அதிகாரம் ஆட்சி செஞ்சுக்கிட்டு இருந்துச்சு. அதுக்கப்புறம் இந்தியா விடுதலை அடைஞ்சதுக்கப்புறமா 1950 இந்த யுனைடெட் ப்ராவின்சஸ் அப்படிங்கிற இந்த பேருங்கிறது மாற்றப்பட்டு உத்தரப்பிரதேஷ் அப்படிங்கிற ஒரு புது மாநிலம் அப்படிங்கிறது உருவாக்கப்பட்டுச்சு. ஆனால் இப்படி ஒரு மாநிலம் உருவாகிறதுக்கு முன்னாடி இந்த நிலப்பரப்பை யார் யாரெல்லாம் ஆட்சி செஞ்சான்னு பார்த்தா நிறைய பேர் ஆட்சி செஞ்சுருக்காங்க. குப்தர்கள், மௌரியர்கள், குஷான் எம்பையர்னு ஏகப்பட்ட பேர் இந்த இடத்த ஆட்சி செஞ்சுருக்காங்க. அதுக்கப்புறம் டெல்லி சுல்தானேட்டுடைய கட்டுப்பாட்டுக்குள்ளே 300 வருஷம் உத்தரப்பிரதேசங்கிறது இருந்துச்சு. அதுக்கப்புறமா முகலாயர்களுடைய காலகட்டத்தில் இது அவங்களுடைய ஹாட்லேண்டாக இருந்தது, மிக முக்கியமான ஒரு இடமா இருந்தது. இந்த இடத்துல நிறைய கட்டுமானங்கள் அவங்க உருவாக்குனாங்க. குறிப்பாக ரிலீஜியஸ் சார்ந்த நிறைய கட்டுமானங்கள் உருவாக்கப்பட்டுச்சு, புதிய நகரங்கள் உருவாக்கப்பட்டுச்சு. இப்படி உருவாக்கப்பட்ட அந்த மசூதிகள் கோயில்களை அழித்து தான் புதுசாக உருவாக்கப்பட்டுச்சு. அதனால தான் அதுக்கு கீழே கண்டிப்பாக கோயில் இருக்கும் அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டுங்கிறது இன்னைக்கு வரைக்கும் உத்தரப்பிரதேசில் நடந்துக்கிட்டு தான் இருக்குது. அதன் அடிப்படையில் தான் பாபர் மசூதி இடிக்கப்பட்டுச்சு. பாபர் மசூதி எப்படி இடிக்கப்பட்டுச்சு, அதுக்கு பின்னாடி இருந்த வரலாறு என்ன அப்படிங்கிறத பற்றி டீட்டெயிலாக ஏற்கனவே ஒரு வீடியோ போட்டிருந்தோம். பார்க்காதவங்க அங்கே போய் பாருங்கள், உங்களுக்கு ஒரு ஐடியா கிடைக்கும். அது மட்டும் இல்லை, இப்படி தொடர்ந்து இஸ்லாமிக் ரூலில் இந்த பகுதிங்கிறது பல வருடங்கள் கட்டுப்பாட்டுக்குள்ளே இருந்ததால் இங்கே பல வீதிகள், நகரங்கள் எல்லாமே வந்து இஸ்லாம் சம்மந்தப்பட்ட பேர்களோடு சம்மந்தப்பட்டிருக்கும். அது ஒரு இஸ்லாமிய அரசருடைய பேராக இருக்கலாம், இல்லை இஸ்லாம் மதத்தை சார்ந்த ஒரு பேராக இருக்கலாம். அதை தான் இன்றைக்கி டோட்டலாக மாற்றணும் அப்படின்னு சொல்லி அதுக்கான வேலைகளை வந்து பிஜேபி தலைமையிலான அரசு வந்து மேற்கொள்ள ஆரம்பிச்சிருக்காங்க. அதுக்கப்புறமா மராத்தா எம்பையருடைய கட்டுப்பாட்டுக்குள்ளே இந்த பகுதி வருது. அதுக்கப்புறமா பிரிட்டிஷுடைய கட்டுப்பாட்டுக்குள்ளே இந்த பகுதி வருது. அதுக்கப்புறமா இந்தியா விடுதலை அடைஞ்சதுக்கப்புறமா இது ஒரு மாநிலமாக உருவாக்கப்படுது. இப்படி மாநிலமாக உருவானதுக்கப்புறமா என்ன மாதிரியான வரலாறு அப்படிங்கிறது உத்தரப்பிரதேஷ்க்கு இருக்குது. மாநிலமாக உருவான சமயத்தில் இந்தியாவில் அந்த சமயத்தில் எப்படி காங்கிரஸ் தான் பெருவாரியான ஆட்சியை பிடிச்சதோ அதே தான் உத்தரப்பிரதேஷ்லேயும் நடந்துச்சு. அவங்க தான் ஆட்சிக்கு வந்தாங்க. பட் அதே சமயத்தில் இந்தியா முழுமைக்கும் எப்படி சாதிய கட்டமைப்புங்கிறது ஆட்சி அதிகாரத்தில் பெரும்பங்கு வகிக்குதோ அது உத்தரப்பிரதேசலையும் விதிவிலக்காக இல்லை. இந்தியா விடுதலை அடைஞ்ச காலகட்டத்தில் இருந்தே கேஸ்ட் அப்படிங்கிறது ஒரு பெரிய அளவுக்கான பவர் பிளே அப்படிங்கிறத உத்தரப்பிரதேசத்தில் பண்ணுது. இந்தியா விடுதலை அடைஞ்சதுக்கப்புறமா காங்கிரஸில் ஆட்சிக்கு வந்த சமயத்தில் இந்தியா முழுமைக்கும் அப்போ காங்கிரஸில் பெரிய அளவுக்கான அப்பர் கேஸ்ட்டை சார்ந்தவங்க தான் பெரிய அளவுக்கு அதிகாரத்தை வந்து கைப்பற்றியிருந்தாங்க. உத்தரப்பிரதேசில் அதான் நடந்தது. அவங்க தான் அதிகமாக உத்தரப்பிரதேச ரூல் பண்ணிகிட்டு இருந்தாங்க. 2 டிகேட் அவங்களுடைய ஆட்சி காலகட்டம் அப்படிங்கிறது இருந்துச்சு. ஆனால் பெரிய அளவுக்கான வளர்ச்சி அந்த காலகட்டத்தில் உத்தரப்பிரதேஷ் சந்திச்சுதா அப்படின்னு பார்த்தா அதான் இல்லை. என்னதான் உத்தரப்பிரதேசம் அவங்க ஆட்சி செஞ்சாலும் காங்கிரஸ் ஒரு நேஷ்னல் பார்ட்டியாக இருந்துச்சு. அதே மாதிரி நேஷ்னல் லீடர்ஷிப்புக்கு யார் ரொம்ப செட் ஆவாங்கன்னு யோசித்தாங்களோ அவங்களுக்கு வந்து பவரை கொடுக்கறதுக்கான வழக்கம் அப்படிங்கிறது அப்பத்துலேருந்தே காங்கிரஸ் வந்து ஃபாலோ பண்ணியிருக்காங்க. அதனால் தொடர்ந்து முதலமைச்சர்கள் மாறிக்கிட்டே இருந்திருக்காங்க உத்தரப்பிரதேசத்தில். இப்படி காங்கிரஸுடைய ரூல் இருக்கும்போதே சிஎம்ஸ் மாறி இருந்தாங்க அப்படின்னா அதுக்கப்புறமா ஆட்சி மாற்றம் நிகழ்ந்து ஓரளவுக்கு நிலையான ஆட்சி வந்திருக்கா அப்படின்னு பார்த்தா அதான் இல்லை. தொடர்ந்து ஒரு நிலையற்ற ஒரு ஆட்சி தான் உத்தரப்பிரதேசில் நடந்துக்கிட்டே இருந்திருக்கு.
இதில் கேஸ்ட்டுங்கிறது ஒரு பெரிய அளவுக்கான பிளே அப்படிங்கிறத பண்ணியிருக்கு. உத்தரப்பிரதேசத்துடைய பவர் அப்படிங்கிறது அப்பர் கேஸ்ட் கிட்ட தான் இருந்திருக்கு. ஆனால் அதே சமயத்தில் அதை உடச்சிக்கிட்டு ஆட்சியை கைப்பற்றுறதுக்கான முயற்சியில் தொடர்ந்து மற்ற சமுதாயத்தை சார்ந்தவங்க இருந்திருக்காங்க. அதில் ஓபிசி கம்யூனிட்டி முதல்ல சக்ஸஸ்ங்கிறத அடைஞ்சிருக்காங்க. முலாயம் சிங் அவர்கள் முதலமைச்சர் பதவியை அடைஞ்சது அப்படி தான். அதுக்கப்புறமா சாதிய கட்டமைப்பில் கடைநிலையில் வைக்கப்பட்டிருக்கக்கூடிய மக்களுக்கான ஒரு கட்சியாக உருவான பிஎஸ்பிங்கிறது அந்த இடத்த நோக்கி நகர ஆரம்பித்தது. அதில் சக்ஸஸும் அடைஞ்சது. இந்தியாவிலேயே முதல் முதல்ல ஒரு தலித் சமுதாயத்தை சார்ந்தவர் முதலமைச்சர் ஆனது உத்தரப்பிரதேசத்தில் தான். அப்படி ஒரு அசாத்திய அச்சீவ்மெண்ட்டை செஞ்சவங்க மாயாவதி அவர்கள். அது மட்டும் இல்லை, உத்தரப்பிரதேசத்தில் அவங்க அது வரைக்கும் வந்து நிலையான ஆட்சியே இல்லாமல் தான் இருந்திருக்குன்னு நான் சொன்னேன் இல்லையா? ஒரு வருஷம் ஆட்சி இருந்திருக்கு, 1.5 வருஷம் ஆட்சி செஞ்சுருக்காங்க, இப்படி தான் ஆட்சி நடந்திருக்கு அப்படின்னு பார்த்தோம் இல்லையா? அதை முறியடித்து முதல் முறையாக உத்தரப்பிரதேஷ் வரலாற்றிலேயே 5 ஆண்டுகள் தொடர்ந்து ஆட்சி செஞ்சவங்க மாயாவதி தான். அதுக்கப்புறமா தான் ஒரு நிலையான ஆட்சி அப்படிங்கிறது உத்தரப்பிரதேசத்தில் உருவாகிறதுக்கான டோருங்கிறதே ஓப்பன் ஆச்சு. சரி, இப்படி ஒரு நிலையான ஆட்சி இல்லை அப்படிங்கிறதுனால என்ன மாதிரியான இம்பேக்டை உருவாக்கியிருக்கு அப்படின்னா, இண்டிபெண்டன்ஸ் அடைஞ்சதில் இருந்து பெரிய அளவுக்கான க்ரோத் அப்படிங்கிறத உத்தரப்பிரதேஷ் சந்திக்காமலேயே போயிருச்சு. பாவர்ட்டி லைனில் ரொம்பவே பின்னோக்கி இருந்திருக்காங்க. லிட்ரஸியில் அவங்க ரொம்ப பின்னோக்கி இருந்திருக்காங்க. நோய்வாய்ப்பட்டு இறந்தவர்களுடைய எண்ணிக்கைங்கிறது ரொம்பவே அதிகமாக இருந்திருக்கு. ஏன்னா போதிய அளவுக்கான மெடிக்கல் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் அப்படிங்கிறது அப்போது வந்து உத்தரப்பிரதேசில் இல்லவே இல்லை. யோசிச்சு பாருங்கள், ஒரு வருஷம் தான் ஒரு சிஎம் ஆட்சியில் இருக்காங்க, அவங்களுடைய கட்சி ஆட்சியில் இருக்குது அப்படின்னா அவர் ஏதாவது ஒரு ஸ்கீம் கொண்டு வந்து அதை இம்ப்ளிமெண்ட் பண்ணுறதுக்குள்ளே இன்னொரு சிஎம் வந்துடுவார். அவர் வந்து இது செட் ஆகாது, நம்ம முதல்ல இருந்து வருவோம் அப்படின்னு வேற ஒன்று மாற்றிடுவார். இப்படி தொடர்ந்து ஒரு நிலையற்ற தன்மைங்கிறது இருந்திருக்கிறதுனால உத்தரப்பிரதேசத்துடைய மக்கள் வந்து பெரிய அளவுக்கு வளர்ச்சிங்கிறத காணாமலேயே இருட்டுக்குள்ளேயே இருந்த மாதிரி தான் இருந்திருக்காங்க. 2007லேருந்து 2012 வரைக்கும் ஒரு நிலையான ஆட்சி உருவான சமயத்தில் பெரிய அளவுக்கான ஒரு குரோத் அப்படிங்கிறது உத்தரப்பிரதேஷ் சந்திச்சிருக்கு. அதுவும் குறிப்பாக லிட்ரஸி ரேட்டில் பெரிய அளவுக்கான ஒரு குரோத் அப்படிங்கிறது அடைஞ்சிருக்காங்க. ஏன்னா அதிகமான ஸ்கூல்ஸை உருவாக்கியிருக்காங்க, படிக்க வைக்கிறதுக்கான வாய்ப்புகளை வந்து உருவாக்கியிருக்காங்க. அதாவது வாழ்க்கைக்கு தேவையான அடிப்படை வசதிகளை உருவாக்குறதுக்கான முன்னெடுப்புகளை வந்து மாயாவதி அரசு வந்து செஞ்சுருக்கு. குறிப்பாக வந்து 1,00,000 வீடுகள் வந்து கட்டி தரப்படும் அப்படிங்கிற ஒரு வாக்குறுதியை கொடுத்துருக்காங்க. அதில் 90,000 வீடுகளை ஆல்மோஸ்ட் கட்டி முடித்து கொடுக்கக்கூடிய சூழலுங்கிறது இருந்திருக்கு. அதே மாதிரி ரொம்ப தூரத்துக்கு படிக்க போகக்கூடிய குழந்தைகளுக்கு வந்து சைக்கிள் கொடுக்கணுங்கிற மாதிரியான திட்டங்கள்லாம் வந்து தமிழ்நாட்டில் எப்படி கொண்டு வரப்பட்டுச்சோ அதை பார்த்து அங்கேயும் அதே மாதிரி கொண்டு வரப்படக்கூடிய சூழலுங்கிறதெல்லாம் இருந்திருக்கு. இப்படி ஓரளவுக்கான ப்ரொக்ரெசிவ்ங்கிறது நடந்திருக்கு. இமிடியேட்டாக ஒரு ஆட்சி மாற்றம் அப்படிங்கிறது நடந்திருக்கு. அந்த சமயத்தில் யார் ஆட்சிக்கு வராரு அப்படின்னா அகிலேஷ் அவர்கள் ஆட்சிக்கு வரார். அதாவது முலாயம் சிங் அவர்களுடைய மகன் ஆட்சிக்கு வரார். அவர் வந்தப்போ மாயாவதி அவர்கள் கொண்டு வந்த பல திட்டங்களை வந்து தூக்கி போடுறார், இது செட் ஆகாது அப்படின்னு ஸ்கிராப் பண்ணுறாரு. ஆனால் அதே சமயத்தில் ஊபியை பின்னோக்கி கொண்டு போகாமல் இன்னொரு ப்ரொக்ரெஷனை நோக்கி அவர் வழி நடத்துகிறார். குறிப்பாக சொல்லணும் அப்படின்னா உத்தரப்பிரதேசத்தில் போலியோவை முற்றிலுமாக அழித்தது அவருடைய ஆட்சி காலகட்டம் தான். அதே மாதிரி இங்கே எப்படி நம்ம லேப்டாப்ஸ் கொடுக்கக்கூடிய ஸ்கீம்ஸ்லாம் வந்துச்சோ அதே மாதிரியான ஒரு ஸ்கீம்ஸ்லாம் வந்து அங்கேயும் கொண்டு வரப்பட்டுச்சு. ஆனால் இவங்க ரெண்டு பேரும் ஆட்சிக்கு வந்ததுக்கான மிக முக்கியமான காரணம் என்னன்னு சொல்லப்படுது அப்படின்னா, கேஸ்ட் பேஸ்டான சீட்ஸை வந்து சரியாக பிரித்து கொடுத்தாங்க. குறிப்பாக சொல்லணும் அப்படின்னா மாயாவதி அவர்களுடைய கட்சிங்கிறது சாதி ரீதியாக அப்பர் கேஸ்ட் இல்லாத மற்ற கேஸ்ட் எல்லாத்தையுமே ஒன்றிணைக்கக்கூடிய சீட் அலோகேஷன்ஸ் அப்படிங்கிறத பண்ணாங்க. அதுக்கேற்ற மாதிரியான கூட்டணிகள் அமைச்சாங்க. அது அவங்களுக்கு பெரிய அளவுக்கான சக்ஸஸ் அப்படிங்கிறத கொடுத்துச்சு. அதே தான் அகிலேஷ் அவர்களும் பண்ணாங்க. அவரும் அதே மாதிரியான ஒரு கூட்டணி அமைப்பை தான் உருவாக்குனார். அது அவருக்கு சக்ஸஸ்ஃபுல்லாகவும் மாறுச்சு. இதே மாதிரியான ஒரு கூட்டணி கணக்கு அமைச்சு தான் பிஜேபி உத்தரப்பிரதேசத்தில் நல்லாவே வளர்ந்தாங்க. 2017 அதுக்கப்புறம் 2022 தொடர்ந்து இருமுறை வந்து பிஜேபியுடைய ஆட்சி அப்படிங்கிறது உத்தரப்பிரதேசத்தில் நடந்துக்கிட்டு இருக்கு. யோகி ஆதித்யநாத் அவர்கள் அந்த சாதனையை செஞ்சு உத்தரப்பிரதேசுடைய சிஎம்மாக தொடர்ந்து இருக்கார். ஆனால் அதுதான் அவங்க முதல் முறை ஆட்சிக்கு வந்ததா உத்தரப்பிரதேசத்தில் அப்படின்னு பார்த்தா இல்லை. தொடர்ந்து பல முறை எதிர்கட்சியாக இருந்திருக்காங்க, ஆட்சி அமைச்சிருக்காங்க. ஆனால் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி அந்த ஆட்சி காலகட்டம்ங்கிறது ரொம்ப குறுகிய காலகட்டமாக தான் இருந்திருக்கு. அதுக்கப்புறமா ஒரு நிலையான ஆட்சி அப்படிங்கிறத 2017 இருந்து தான் அவங்க கொடுத்துருக்காங்க. சரி, இப்படி ஓரளவுக்கு நிலையான ஆட்சிங்கிறது வந்ததுக்கப்புறமா உத்தரப்பிரதேசத்தில் என்ன மாதிரியான வளர்ச்சி அப்படிங்கிறது இருந்திருக்கு, எந்த இடத்துல உத்தரப்பிரதேசம் இருக்குது இந்தியாவுடைய மாநிலங்களோட ஒப்பிடும்போது அப்படின்னு பார்த்தா உத்தரப்பிரதேஷ் பெருசாக வளர்ந்துக்கிட்டு இருக்கு அப்படிங்கிறதான் புள்ளி விவரங்கள் அப்படிங்கிறது சொல்லுது. இந்தியாவுடைய ஜிடிபியில் பெரும்பங்கு வகிக்கக்கூடிய மாநிலங்களில் தமிழ்நாடுக்கு அடுத்த இடத்துல இருக்குது உத்தரப்பிரதேஷ். இது கடந்த 6-7 வருடங்களில் ஏற்பட்ட வளர்ச்சி ப்ரொக்ரெசிவாக நோக்கி வளர்ந்துக்கிட்டு இருக்குது உத்தரப்பிரதேஷ் அப்படிங்கிறத பார்க்க முடியுது. ஆனால் அதே சமயத்தில் அந்த வளர்ச்சிங்கிறது உத்தரப்பிரதேஷ் முழுக்கவுமே எல்லாருக்கும் சமபங்கு அளவுக்கு போய் சேருதா அப்படின்னு பார்த்தா அதான் இல்லை. உத்தரப்பிரதேசத்தில் இருக்கக்கூடிய முக்கிய நகரங்களில் இருக்கக்கூடிய முக்கியமான ஒரு சில சாதிய கட்டமைப்பில் இருக்கிறவங்களுக்கு தான் அந்த வளர்ச்சிங்கிறது போய் சேருது அப்படிங்கிறத நம்மளால் பார்க்க முடியுது. உதாரணத்துக்கு சொல்லணும் அப்படின்னா கௌதம் புத்தா நகருடைய பெர் கேபிட்டா இன்கம் அப்படிங்கிறது 10.17 லேக்ஸாக இருக்குது. ஆனால் அது உத்தரப்பிரதேசத்துடைய மற்ற பின்தங்கிய மாநிலங்களை விட 23 மடங்கு அதிகமாக இருக்குது. அந்த அளவுக்கான பொருளாதார இடைவெளி அப்படிங்கிறது உத்தரப்பிரதேசத்தில் இருக்குது. அதனால தான் தொடர்ந்து உத்தரப்பிரதேஷ் புவர் இண்டெக்ஸில் ரொம்ப மோசமாக வந்து பெர்ஃபார்ம் பண்ணிகிட்டு இருக்காங்க. 2013-14 அப்புறம் 2022-23 காலகட்டத்தில் வறுமையில் இருந்து கிட்டத்தட்ட 6 கோடி மக்கள் வந்து வெளியில் வந்திருக்காங்க அப்படிங்கிறத நம்ம வந்து புள்ளி விவரத்தில் பார்க்க முடியும். ஆனால் அது உத்தரப்பிரதேசத்துக்கு க்ரோத்தாக இருந்தாலும் உத்தரப்பிரதேசத்துடைய பாப்புலேஷனை வச்சு நம்ம பார்க்கும்போது இது ரொம்ப ரொம்ப குறைவு.
அந்த அளவுக்கு அங்கே வறுமை அப்படிங்கிறது அதிகமாகவே இருக்குது. அந்த வறுமையோடு தான் மக்கள் போராடிக்கிட்டே அடுத்த கட்டத்துக்கு நகர்றதுக்கு முயற்சி செஞ்சுக்கிட்டே இருக்காங்க. அந்த வறுமையிலிருந்து வெளியில் வர்றதுக்கான வாய்ப்பாக அவங்க கவர்மெண்ட் ஜாப்ஸுங்கிறத அதிகமாக பார்க்குறாங்க. அதுலேயும் குறிப்பாக இராணுவம் அப்படிங்கிறது அவங்களுக்கு முக்கியமான ஒன்றா இருக்குது. அதனால தான் ஒரு இராணுவ சிப்பாயாக சேரும்போது கிடைக்கக்கூடிய எல்லா பெனிஃபிட்ஸையும் கேன்சல் பண்ணிவிட்டு அக்னிபாத் அப்படிங்கிற ஒரு திட்டம் கொண்டு வரப்பட்டப்போ அதற்கு கடுமையான எதிர்ப்பை தெரிவித்து போராட்டத்தில் களமிறங்கினாங்க UPI சேர்ந்த இளைஞர்கள். இன்றைக்கி லிட்ரஸி ரேட்டுங்கிறது UPயில் வளர்ந்துக்கிட்டு இருக்குது. பெரிய அளவுக்கான பிஸ்னஸ் இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் அப்படிங்கிறதும் இண்டஸ்ட்ரியல் இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் அப்படிங்கிறதும் UPயில் நடந்துக்கிட்டு இருக்குது அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். ஆனால் அது எல்லாமே ஏற்கனவே இருந்த UPயோடைய அளவை விட இப்போ அதிகமாக இருக்குது அப்படின்னு தான் நம்மளால் புரிஞ்சிக்க முடியுது. இந்தியாவுடைய வளர்ச்சியும் இந்தியாவில் இருக்கக்கூடிய மற்ற மாநிலங்களுடைய வளர்ச்சியையும் நாம் ஒப்பிட்டு பார்க்கும்போது அது போதிய அளவுக்கு இல்லை, இன்னும் ரொம்ப பின்னோக்கி தான் இருக்காங்க அப்படிங்கிறத நம்மளால் புரிஞ்சிக்க முடியுது. ஆனால் தொடர்ந்து UPக்கு பெரிய அளவுக்கான ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் அப்படிங்கிறது மத்திய அரசுக்கிட்டேருந்து கிடச்சிக்கிட்டே இருக்குது. மற்ற மாநிலங்கள்லேருந்து கிடைக்கக்கூடிய வருவாய்களை பெரிய அளவுக்கு UPக்கு வந்து ஒதுக்கி தராங்க மத்திய அரசு. இது எந்த அடிப்படையில் ஒதுக்கி தராங்க அப்படின்னா பாப்புலேஷன் அடிப்படையில் ஒதுக்கி தராங்க. அதிகமான மக்கள் அங்கே வாழ்கிறாங்க, அவங்களுக்கு அதிகமான வசதிகள் செஞ்சு தரணும், அதனால் அவங்களுக்கு அதிகமான நிதி அப்படிங்கிறது ஒதுக்கீடு செய்யணும் அப்படிங்கிற அடிப்படையில் இந்த பங்குங்கிறது ஒதுக்கீடு செய்யப்படுது. ஆனால் அந்த பணத்தை வச்சு UP இது வரைக்கும் பெருசாக வளரல அப்படிங்கிறது தான் கவலை அளிக்கக்கூடிய ஒன்றா இருக்குது. ஆனால் அதே சமயத்தில் இந்தியாவை ஆட்சி செய்பவர்களை தீர்மானிக்கக்கூடிய இடம் அப்படிங்கிறது உத்தரப்பிரதேசத்துக்கு தான் இருக்குது. கிட்டத்தட்ட 80 சீட்டுங்கிறது பார்லிமெண்ட்டில் அவங்கக்கிட்ட இருக்குது. அந்த 80 சீட்டை ஒரு கட்சி பெருவாரியாக ஜெயிச்சிட்டாலே கிட்டத்தட்ட அவங்க ஆட்சியை வந்து பிடிச்சிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி தான் அர்த்தம். இது இப்போது அதிகமாகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது அப்படின்னு தான் சொல்கிறாங்க. ஏன்னா இப்போ பார்லிமெண்ட்டுடைய சீட்டுடைய எண்ணிக்கையை மாற்றி அமைக்கணும் அப்படிங்கிற ஒரு ப்ரொப்போசலுங்கிறது வந்திருக்கு. அந்த ப்ரொப்போசலில் பாப்புலேஷன் அடிப்படையில் நம்ம வந்து சீட்களுடைய எண்ணிக்கையை வந்து அதிகப்படுத்தணும் அப்படிங்கிற ப்ரொப்போசலுங்கிறது இருக்குது. அதாவது இப்போ இருக்கக்கூடிய 80 சீட்டை விட 20லேருந்து 40 சீட்கள் எக்ஸ்ட்ரா கிடைக்கிறதுக்கான வாய்ப்புங்கிறது இருக்குது. அப்படி ஒரு வேளை மாற்றம் அமைஞ்சது அப்படின்னா அது இந்தியாவுடைய அரசியல் போக்கையே மாற்றுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இந்த அளவுக்கு இந்தியாவுடைய பொலிட்டிக்கலையே டிட்டர்மைன் பண்ணக்கூடிய ஒரு ஸ்டேட்டாக இருக்கக்கூடிய UP அந்த அளவுக்கான ஒரு ஸ்ட்ரென்த்தோட ஒரு ப்ரொக்ரெசிவோட இருக்கா அப்படிங்கிறது பெரிய கேள்விக்குறியாக இருக்குது. அந்த நிலைமை மாதிரி இந்தியாவில் நல்லா வளர்ந்திருக்கக்கூடிய மாநிலங்களில் UPயும் இடம்பெறக்கூடிய காலம் சீக்கிரம் வரட்டும் அப்படிங்கிறதோட இந்த வீடியோ நான் நிறைவு செய்கிறேன். சரி, ஓகே பீப்புள்ஸ், உத்தரப்பிரதேசத்துடைய அந்த ஃபேக்ட்ஸ் எல்லாமே உங்களுக்கு ஒரு இன்ட்ரெஸ்டிங்காக இருந்திருக்கும்னு நம்புகிறேன். இது நிறைய பேருக்கு போய் சேரணும்னா மறந்துடாமல் இந்த வீடியோங்கிறத ஷேர் பண்ணிவிடுங்க. அதே மாதிரி நிறைய பேர் வீடியோஸ் பார்த்துட்டு இருக்கீங்க, ஆனால் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்க. மறந்துடாமல் வீடியோஸை பார்க்குறதோட நிறுத்தாமல் சப்ஸ்கிரைபும் பண்ணிவிடுங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் அமைக்கிறீங்க. ஃபேஸ்புக்கில் புதுசாக பார்த்துருந்தீங்கன்னா ஃபாலோ பண்ணிவிடுங்க. அடுத்து இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான கண்டென்ட்டோட உங்களை வந்து பார்க்குறேன். பை.